கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லிக் கொள்ளுகிறேன். இதோ இந்த நாளிலே நாம் கர்த்தருடைய சமூகத்துல ஒன்று கூடி வந்திருக்கிறோம். இத்தனை வாரங்களும் இங்கே நடக்கிற கூட்டத்திற்கு நாம் வருகிறோம். இந்த சுகமளிக்கும் கூட்டத்திற்கு நாம் வந்து இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த இயேசு யார்? இந்த இயேசு உங்களுக்கு யார்? நல்லா கவனிங்க, உங்களிடத்துல தான் இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். இந்த இயேசு யார்? இந்த இயேசு உங்களுக்கு யார்? இந்த இயேசுவை பற்றின புரிதல் உங்களுக்கு எப்படி இருக்கிறது? ஒருவரை குறித்தும் யோசிக்காம கவலைப்படாம உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படிக்கு நீங்கள் உங்களுக்கு தெரிந்த வார்த்தைகளை இயேசுவை குறித்து சொல்லுங்கள். இந்த இயேசு யார்? இந்த இயேசு உங்களுக்கு யார்? இந்த இயேசுவை பற்றின புரிதல் உங்களுக்கு எப்படி இருக்கிறது? என்னுடைய அடுத்த கேள்வி, இந்த இயேசுவை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? இந்த இயேசுவை எப்போதுமே நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா அல்லது எப்போதாவது மாத்திரம் விசுவாசிக்கிறார்களா? நல்லா யோசித்து நிதானித்து அறிந்து கொள்ளுங்கள். இந்த இயேசுவை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? இந்த இயேசுவை நீங்கள் எப்பொழுதுமே விசுவாசிக்கிறீர்களா அல்லது எப்போதாவது மாத்திரம் விசுவாசிக்கிறீர்களா? இந்த கேள்வியை நான் ஏன் கேட்கிறேன் என்றால், இயேசு யார், இயேசு எனக்கு யார் என்கிற அறிவு, புரிதல், நம்பிக்கை நம்மிடத்தில் எப்பொழுதுமே காணப்படுகிறதா என்று நாம் சற்று நிதானித்து யோசித்து அறிந்தால் ஆச்சரியம், அது ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்கிறது. ஆம், எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த இயேசு யார், இந்த இயேசு எனக்கு யார் என்கிற அறிவோ புரிதலோ அவர் மேல் வைத்திருக்கிறதான நூறத்தனையான நம்பிக்கையோ நம்மிடத்துல எப்பொழுதுமே காணப்படுகிறதா என்று நாம் யோசித்து நிதானித்து அறிந்து பார்ப்போமேயானால் நிச்சயமாகவே நான் சொல்லுவேன், அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது.
இதோ ஒரு முறை இயேசுவினுடைய சீஷர்கள், அவருடனே கூட இருந்த அவருடைய சீஷர்கள் அவரோட கூட கடலிலே படகு பிரயாணம் செய்தார்கள். ஒரு படகில பிரயாணம் செய்தார்கள். அந்த படகில இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது கடலில் சுழல் காற்று உண்டானது. அவர்களுடைய பிரயாணம் மோசம் போகத்தக்கதாய் அவர்களுடைய படகு கடல் தண்ணீரினால் நிரம்ப ஆரம்பித்தது. நல்லா கவனித்து கேளுங்க. ஒரு முறை இயேசுவினுடைய சீஷர்கள் இயேசுவுடனே கூட கடலிலே படகில பிரயாணம் செய்தார்கள். அப்பொழுது நம்முடைய ஆண்டவர், நம்மை உண்டாக்கி உருவாக்கின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த படகில உறங்கி கொண்டிருந்தார். அப்பொழுது அந்த கடலில் சுழல் காற்று உண்டானது. கடல் கொந்தளித்து காணப்பட்டது. அவர்களுடைய பிரயாணம் மோசம் போகத்தக்கதாய் அவருடைய படகு கடல் தண்ணீரினால் நிரம்ப ஆரம்பித்தது. அப்பொழுது இயேசுடனே கூட பிரயாணம் பண்ணின, இயேசுடனே கூட இருந்து கொண்டிருந்த அவருடைய சீஷர்கள் இயேசுவினிடத்துல போய் அவரை எழுப்பி, ஐயரே, நாம் பிரயாணம் பண்ணுகிற படகு சுழல் காற்றில் அகப்பட்டது, கடல் நீரினால் படகு நிரம்பி மூழ்க ஆரம்பிக்கிறது, நாங்கள் சாக போகிறோம், நாங்கள் சாக போகிறோம், நாங்கள் சாகிறது உமக்கு கவலை இல்லையா என்று கேட்டார்கள். நல்லா யோசித்து பாருங்க. இயேசுவும் அவர்களுடனே கூட அந்த கடலில அவர்களுடைய படகுல பிரயாணம் செய்கிறார். அப்படி இருந்த பொழுதிலும் அவருடைய சூழ்நிலை அவருடைய கண்ணுக்கு முன்பாக வந்து நிற்கும் பொழுது, என்னோட கூட இருக்கிறவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் மேல் நான் கொண்டிருந்த நம்பிக்கை என்ன, அந்த எல்லா காரியங்களையும் அவர்கள் மறந்து போனார்கள். இயேசு யார், இயேசு தங்களுக்கு யார், இயேசு தங்களுக்கு யார் என்கிற அந்த அறிவும் புரிதலும் அவர் மேல் தாங்கள் வைத்திருந்த நூறுத்தனியான நம்பிக்கையும் இல்லாமல் போனது. ஆம், அவர்கள் சூழ்நிலையில் இயேசு யார் என்று மறந்தே போனார்கள். இப்பொழுது நல்லா சிந்தித்து பாருங்க. நாமும் கூட நம்முடைய சூழ்நிலைகளில் இயேசுனுடைய சீஷர்களைப் போல இயேசுவை மறந்து போகிறோம். நம்மை உண்டாக்கி உருவாக்கினவரை, தாயின் கருவிலே நம்முடைய கருவை முதலாவது கண்டவர், நம்முடைய அவயங்களில் ஒன்றுமில்லாத போதே அவைகள் அனைத்தையும் அவைகள் உருவேற்படும் நாட்கள் முதற்கொண்டு அவருடைய புஸ்தகத்தில் எழுதி வைத்திருந்தவர், நம்முடைய தாழ்வில் நம்ம நினைத்தவர், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னவர், நான் உன்னோட கூட இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று சொன்னவர், நம்மோடே கூட நம்முடைய வாழ்க்கையில் அவர் கூடவே இருந்தாலும் இந்த அவருடைய சீஷர்களை போல நம்முடைய அநேக சூழ்நிலைகளில நாம் இயேசு எனக்கு யார், இயேசு எனக்கு யார், இயேசு எனக்கு யார் என்கின்ற அந்த அறிவும் புரிதலும், ஏன் அவர் மேல் நாம் வைத்து கொண்டிருக்கிறதான நூறத்தனையான நம்பிக்கையையும் நாம் இழந்து போகிறோம், மறந்து போகிறோம். கஷ்டம் வரும்போது, பண கஷ்டம் வரும்போது, தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்கும்போது, நெருக்கம் வரும்போது, குடும்பத்தினரால், உறவுகளால், தெரிந்தவர்களால் நெருக்கப்படும் போது, பிரச்சனைகள் ஏற்படும் போது, ஏதோ ஒரு பலவீனம் ஏற்படும் போது, சுகவீனம் ஏற்படும் போது, ஏன் வியாதியின் போது இயேசுனுடைய சீஷர்களைப் போலவே நமக்கு முன்பாக இருக்கிறதான அந்த எரிகோ சுவர் போல் இருக்கிற சூழ்நிலையின் மத்தியில என் இயேசு யார், என் இயேசு எனக்கு யார், என் இயேசு எனக்கு யார் என்கிற அந்த அறிவு, புரிதல், நம்பிக்கை இல்லாமல் நாம் பயந்து நடுங்கி திகைத்து நின்று விடுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் நம்மை உண்டாக்கி உருவாக்கினவர், இதோ நீ என் பார்வைக்கு அருமையாய் இருந்தபடியினாலே கனம் பெற்றாய் என்று சொன்னவர், நான் உன்னோடே கூட இருக்கிறேன், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உன்னோடே கூட இருக்கிறேன் என்று சொன்னவர், அவர் சொல்லுகிறார், நீ விசுவாசி, நீ வெட்கப்படுவதில்லை, நீ விசுவாசி, தேவனுடைய மகிமையை காண்பாய். இதோ விசுவாசித்தவளே பாக்கியவதி, இதோ விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லுகிறார். இந்த நம்முடைய இயேசு யார் தெரியுமா? நம்மை விடுதலை பண்ணுகிறவர். ஆமென். நம்மை நம்மை ரட்சிக்கிறவர், நமக்கு ரட்சிப்பை தருகிறவர், நமக்கு நன்மைகள் பல செய்கிறவர், நமக்கு உதவி செய்கிறவர், சகாயம் பண்ணுகிறவர், நம்மை வெட்கப்படுத்தாத தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இயேசு நம்மை விடுதலை பண்ணுகிறவர், எந்த சூழ்நிலையிலும் நம்மை விடுதலை பண்ணுகிறவர், எந்த சூழ்நிலையிலும் நம்மை ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நமக்காக எல்லா காலத்திலும் நன்மை செய்கிறவருமாய், உதவி செய்கிறவருமாய், சகாயம் பண்ணுகிற தேவனுமாய், நம்மை வெட்கப்படுத்தாத தேவனுமாய் அவர் இருக்கிறார்.
இங்க அந்த சீஷர்கள் படகு பிரயாணம் பண்ணும் பொழுது அவர் செய்தது என்ன தெரியுமா? அவர் எழுந்து அவர்களை பார்த்து கேட்டார், உங்கள் விசுவாசம் எங்கே? உங்கள் விசுவாசம் எங்கே? உன்னோட உங்களுடனே கூட நானும் தானே பிரயாணப்படுகிறேன். உங்களுடைய சூழ்நிலையை நானும் தானே அறிந்திருக்கிறேன். எனக்கு எவ்வளவாய் வல்லமை இருக்கிறது என்னோட கூட இருந்து நீங்கள் கண்டீர்கள் அல்லவா? உங்கள் விசுவாசம் எங்கே? எங்கே போனது உங்கள் விசுவாசம்? அது மாத்திரமல்ல, அவர் சீறி வீசிய காற்றை, அந்த சுழல் காற்றையும் மிகுதியான கொந்தளிப்பை உண்டாக்கிய கடலையும் பார்த்து அவர் அதட்டினார். அவர் அதட்டின வார்த்தைகள், இரையாதே அமைதலாயிரு, இரையாதே அமைதலாயிரு என்று அந்த வார்த்தைகளை கொண்டு அந்த கடலை பார்த்து அதிகாரமுடையவராய் அதட்டினார். ஆம், ஓங்கி வீசிக்கொண்டிருந்த, சீறி அடித்து கொண்டிருந்த கடல் காற்று, கடல் காற்று, அந்த சுழல் காற்று, அது மாத்திரமல்ல, மிகுதியான அலைகளோடு வானம் வரை வானம் எட்டும் வரை கொந்தளித்த அந்த கடல் கொந்தளிப்பு நின்று போயிற்று. ஹல்லேலூயா! நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அவர்கள் அக்கறை போய் சேர்ந்தார்கள். ஆம், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த நாளிலும் கூட நம்முடைய சூழ்வை சூழ்நிலை நம்முடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த இயேசு நம்மை விடுதலை பண்ணுகிறவர், நமக்கு ரட்சிப்பை தருகிறவர், நம்மை ரட்சிக்க வல்லமையுள்ள தேவன், நன்மை செய்கிறவர், பல நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறவர், நமக்கு சகாயம் பண்ணுகிறவர், உதவி செய்கிறவர், வெட்கப்படுத்தாத தேவன் நம்மோட கூட இருக்கிறார். இந்த என்னுடைய இயேசு யார்? இந்த என்னுடைய இயேசு எனக்கு யார்? இந்த என்னுடைய இயேசு எனக்கு யார் என்கின்ற அந்த அறிவு, அந்த புரிதல், அவர் மேல் நாம் வைத்திருக்கிறதான நூற நூறத்தனியான நம்பிக்கையை நாம் எந்த சூழ்நிலையிலும் மறந்து போய்விடக்கூடாது. ஆம், நம்முடைய சூழ்நிலை எதுவாயிருந்தாலும் அவர் அந்த சுழல் காற்றையும் கடல் கொந்தளிப்பையும் அதட்டு சொல்லினாலே அதட்டினது போலவே நம்முடைய சூழ்நிலையை அவர் அதட்டி அடக்கி ஆளுகை செய்வார். சூழ்நிலை மாறும், நன்மை, கிருபை, ஜீவன் உண்டாகும். விசுவாசிப்போம், விசுவாசிப்போம். அதிகாரமுடையவர்களாய் சூழ்நிலையை பார்த்து பேசுவோம்.
கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், நன்மைகளை நன்மைகளை செய்கிறவர் நம்மோட கூட இருக்கிறார். தீங்கு நாளில் மனஸ்தாபப்படுகிற கர்த்தர், தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற கர்த்தர். நாம் நம்முடைய பாவங்களை அவரிடத்தில் அறிக்கை செய்து விட்டு விடுமையானால் நம்மை உண்டாக்கி உருவாக்கின தேவனிடத்துல நாம் இரக்கம் பெறுவோம். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.